விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, அதாவது இந்த குச்சி சாமந்திங்கிற பேப்பர் எல்லோ, பூர்ணிமா, அதாவது செவந்தி, இது போல் பல பேர் இதுக்கு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி ஒயிட்டு எல்லோ அப்படிங்கிற பேப்பர் எல்லோங்கிற ரகம் தான் இன்றைக்கி நட்டிருக்கோம். நம்ம நமக்கு கொடுத்தது சொல்லி கொடுத்தாங்க, பேப்பர் எல்லோன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. பூவும் அது போல் பரவாயில்ல, நல்லா ஈல்டு நல்லா ஈல்டு கொடுத்தது. செடிக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் ஈல்டு நல்லா கொடுக்குது. மூணு கிலோ வரைக்கும் கொடுத்துருக்கு. நாங்கள் பறிச்சிட்டோம். இந்த ஆயுத பூஜை டைமில் நல்லா பறித்தோம், பூ பறித்து கொடுத்தோம். அதாவது மார்க்கெட் ரேட்டு படி பார்த்திங்கன்னா முந்நூறுபாயிலேருந்து நானூறுரூபா வரைக்கும் போயிடுச்சு. அப்போ வந்து நமக்கு வந்து கடையிலையும் எடுத்துக்கிட்டாங்க. கடையில் ஒரு கிலோ வந்து இரநூறுபா ரேட்டு போட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லா ஈல்டும் கொடுத்துச்சு, நல்ல லாபமும் கொடுத்துச்சு. இப்போ இந்த பயிர் வைக்கிற நடைமுறைகள் சொல்லலாம். அதாவது முதல்ல உங்களுக்கு நாற்று வேணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு ஜீரோ அஞ்சு எழுபத்தி மூணு ஒன்பது எழுபத்தி மூணு எட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாற்று கிடைக்கும். இப்போ நடைமுறை பற்றி பேசுவோம். அதாவது ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு பத்து சென்ட்டு வைக்கிறோம் அப்படின்னா அது பத்து சென்ட்டுக்கு ஒரு ஆயிரம் செடி இல்லை ஆயிரத்தி இரநூறு செடிக்குள்ளே பிடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து தொழு உரம், மாட்டு சாணம் இருந்தால் அதை போட்டு நல்லா ஒரு மூணு டைம் நல்லா ஓட்டிட்டு ரொட்டேட்டரை விட்டு நைஸ் பண்ணிடலாம். மண்ணை நைஸ் பண்ணிவிட்டு ரெண்டடி பார் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ரெண்டடி பார் போட்டுக்கிட்டு இது பார் போட்டு நடணும். மழை தண்ணியில் வந்து தேங்கி நிற்கக்கூடாது. பார் போட்டு நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது கீழே வந்து கரையில் இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பார் போட்டு தான் நட்டுருக்கோம். கீழே வந்து தண்ணி போயிடும், மேலே எந்த ஒரு டேமேஜும் எதுவும் வராது. அதே போல் அது போல் பார் போட்டுட்டு அப்புறம் கன்று நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கன்று வந்து நேராக வந்து உங்கள் ஊரில் ஏதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ண முடியும். அதாவது வீட்டு டோர் டெலிவரி எதுவும் பண்ண முடியாது. பக்கத்தில் உள்ள சிட்டி, எந்த சிட்டி சொல்கிறீங்களோ அந்த சிட்டி வரைக்கும் நம்ம வண்டி வரும். அந்த வண்டியில் கொடுத்து விட்டோம்னா அங்கே நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு பண்ணலாம். அது ஒன்று. நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும், நட்டுட்ட பிறகு இப்போ தண்ணி விட்டு நீங்கள் நடுவீங்க. நட்டுட்ட பிறகு உயிர் தண்ணிங்குள்ளே ஒரு ஒரு நாள் விட்டு மறானத்தை வந்து தண்ணி கட்டி ஆகணும். அதாவது ரொம்ப காய்ச்சலாக இருந்தால், ஈரப்பதம் இருந்தால் விட்டுறலாம். திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு களை குத்திட்டு திரும்ப ஒரு தண்ணி கட்டுங்க. அப்புறம் ஒரு உரம் ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகிட்டுனா ஒரு உரம், அதாவது இயற்கையில் பண்ணுறதுனால நான் நமக்கு சொல்கிறேன். இந்த பூ பொறுத்தளவுக்கு நீங்கள் செயற்கையில் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு உணவகம் பண்ணுறோம், நம்ம ஒரு சாப்பாட்டு ஐட்டம் பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக இயற்கை முறையில் பண்ணுங்கள். இப்போ இது வந்து பூ ஐட்டங்குள்ளே நீங்கள் வந்து இதிலே பண்ணலாம், செயற்கையிலே பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு இருபதுக்கு இருபது பேக்டாம்பக்ஸ் இல்லை டிஐபி இல்லை காம்ப்ளெக்ஸ், இதில் ஏதாவது ஒரு உரத்தை வாங்கிட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் கழித்து நீங்கள் உரம் போடலாம். உரம் போட்ட பிறகு இதுக்கு மருந்து ஏதாவது அடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒன்றும் அவ்வளோக்கு இது கிடையாது. ஏதாவது பூச்சி புழு வந்தால் மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த வளர்ச்சி ஊக்கி டானிக்கு அது மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். இதெல்லாம் பொறுத்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பூ நல்லா கிளச்சி வரும். இது ஏன்னா வந்து வேர் பதியம் தான். அதாவது இது வந்து விதை மூலிமா வர இந்த செடி கிடையாது. இது கட்டிங்ஸ், அதாவது வேர் பதியம் மூலிமா தான் வருது. இதில் வந்து ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, இதில் வந்து கத்திரிப்பு கலர் இருக்குது, அஞ்சாறு ரகம் இருக்குது. பட்டு நமக்கு விவசாயம் பண்ணுன்னு கேட்டாங்கன்னா சில பேர் வந்து எல்லோவும் எல்லோ தான் அதிகம் கேட்பாங்க. குறைஞ்சபட்சம் எல்லோ கேட்டு அடுத்து வந்து ஒயிட்டு கேட்பாங்க. இது ரெண்டு மட்டும் தான் மார்க்கெட்டிங் நல்ல ரேட்டும் போகும், நல்லாவும் சேல்ஸ் ஆகும்.
அப்படிங்குள்ள. இதனால் வந்து அதிகபட்ச லாபம் தான் அடையலாம். இது எந்த டைம் வேணாலும் வைக்கலாம். ரகம் மட்டும் அப்போ மாற்றி மாற்றி வைங்க. அதாவது ஒரு சீசனுக்கு, அதாவது நீங்கள் கால் பண்ணினாவே நானே சொல்லிவிடுவேன். இப்போ எங்கள்கிட்ட நாற்று இருக்குன்னா நாங்கள் கால் பண்ணக்குள்ளே நான் சொல்லிவிடுவேன். அதாவது இந்தந்த நாற்று, அதாவது நாற்று வந்து எந்தெந்த டைமில் என்னென்ன ரகம் வைக்கணும், அதாவது பூர்ணிமா வைக்கலாமா இல்லை பேப்பர் எல்லோ வைக்கலாமா, அதுபோல் அதிலே வந்து ரெண்டு மூணு ரகம் இருக்குது. ஆனால் நம்மள்ட்ட வந்து பூர்ணிமா, பேப்பர் எல்லோ இது ரெண்டு மட்டும்தான் நம்மள்ட்ட கைவசம் இருக்குது. அது மட்டும்தான் சீசனுக்கு மாற்றி மாற்றி வரும். அதாவது இது வச்சு எத்தனை நாள் இங்கே பூ கொடுக்கும் அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. வச்சு எத்தனை நாளில் பூ கொடுக்கும்னா வச்சு கரெக்டாக ரெண்டரை மாதமாவது ஆகும் பூ கொடுக்கறதுக்கு. ரெண்டரை மாதத்துக்கு மேலே தான் வந்து பூ கொடுக்கும். அதுக்கு இடையில கம்மியாக பூ கொடுக்காது. ரெண்டரை மாதம் பூ கொடுத்துட்டு அடுத்து ஒரு ரெண்டரை மாதத்துக்கு இது பூ கொடுக்கும். அந்த ரெண்டரை மாதம் பூ கொடுக்குற டைம் வரைக்கும் செடி வந்து நல்லா ஊக்கமாக செடி வந்து வரும். அதாவது செடி வளர்ச்சி ஊக்கி எல்லாமே நம்ம டானி, அதாவது நான் வந்து சொல்லியிருப்பேன் ஏற்கனவே உரம் கொடுக்குறோம். சில டைம் மருந்தும் அடிப்போம். இப்போ வேறு ஏதாவது செடிக்கு பூச்செடி அடிக்குள்ள அதுக்கு ஒரு மருந்தும் அடிச்சிட்டோம்னா அந்த புழு பூச்சி ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மருந்து அடிச்சோம்னா நல்லா செடியும் வளர்ந்து நல்லா தம தமன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செடி வந்து எப்படி இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே நட்டுருக்கோங்க, ஒரு பத்து சென்ட்டுக்கு தான் நட்டுருக்கோம். நல்ல ஈல்டும் கொடுத்துருக்கு. நல்ல செடிக்கு வந்து ஏகப்பட்ட பூ பூத்துருக்குன்னு வச்சுங்களேன். நல்லா பூ பூத்துருக்கு. மழை டைமுங்கிறதுனால கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது, மற்றபடி எதுவும் கிடையாது. இப்போ மழை டைமுங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே பாருங்கள், அந்த பூவெலாம் கொஞ்சம் கருகல் மாரி இருக்குது. மற்ற டைமில் வந்து ஒரு வெயில் காலத்தில் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து மார்க்கெட்டிங் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதாவது நம்ம கடையில் பேசி போடுறது ஒரு பெஸ்ட்டு. மார்க்கெட்டுனா ஒரு டைம் ஏறும், விலை ஏறும், ஒரு டைம் இறங்கும். மா கடையில் போடுறோம் அப்படின்னா ஃபிக்ஸடாக பேசலாம். ஒரு இரநூறுபா இல்லை நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு நம்ம ஃபிக்ஸடாக பேசினா ஒரு நூறுரூபா கொடுத்தாவே நமக்கு அதிகபட்ச லாபம் தான், சரிங்களா? ஏன்னா இது வந்து பூ கொஞ்சம் இடம் நிற்கும். அதனால் ஒரு இரநூறு பூ போட்டாலும் அந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம விவசாயம் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.